ஹலோ ரெண்டாம் உலக போர் நடந்துகிட்டு இருந்த நேரத்தில் ஹிட்லர் வெற்றிகரமாக ஐரோப்பாவில் உள்ள எல்லா நாட்டுகளையும் கைப்பற்றிக்கிட்டு இருந்தார் ஹிட்லருடைய அடுத்த டார்கெட்டான சோவியத் யூனியனையும் தாக்க ஆரம்பிச்சாரு இன்னொரு பக்கம் இருபத்தி ஆறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னாம் அன்று ஆறு விமான தாங்கிகள் ரெண்டு போர்க்கப்பல்கள் மற்றும் நூற்று கணக்கான விமானங்களை கொண்ட ஜப்பான் கடற்படை ஜப்பான்ல இருந்து கிளம்பி அவாயின் தீவான ஒஹாவோல இருந்து வடக்கே இருநூத்தி முப்பது மைல் தொலைவுல இருக்கும் ஒரு அசெம்பிளி பாயிண்ட்டுக்கு அவங்களுடைய நீண்ட பயணத்தை தொடங்கினாங்க இவங்களுடைய டார்கெட் அமெரிக்காவின் பேர் ஹார்பர்ல நின்னுகிட்டு இருக்கும் யூஎஸ் பெசிபிக் போர் கப்பல்கள் டிசம்பர் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னாம் அன்று திட்டமிட்டபடி ஜப்பான் அமெரிக்காவின் பேர் ஹார்பரை தாக்கியது இந்த தாக்குதல் அமெரிக்காவை பயங்கர ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது இந்த ஒரு தாக்குதல் இரண்டாம் உலக போரின் முடிவை மாத்திருந்தது மற்றும் இம்பீரியல் ஜப்பானுக்கு ஒரு பெரிய அழிவும் இருந்தது ரெண்டாம் உலக போர்ல பங்கு பெறாம நடுநிலையாக இருந்த அமெரிக்கா இந்த ஜப்பான் தாக்குதலுக்கு அப்புறம் அமெரிக்கா அதிகாரப்பூர்வமா ஜப்பான் மேல போர் அறிவிச்சது ஆனா ஜப்பான் எதுக்காக பேர் ஹர்பர தாக்கியது ஜப்பானின் இந்த தவறான பிளான் எப்படி அவங்களே அழிச்சது என்ன நடந்ததுங்கிறத இன்னைக்கு வீடியோல விரிவா பார்ப்போம் வாங்க இந்த வீடியோ வரலாறுல நடந்த நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பத்தி சொல்ல போது ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க புது வியூவர்ஸ் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும் ஜப்பான் ஏன் அமெரிக்காவை தாக்கியதுங்கிற கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டுல இருந்து ஆரம்பிப்போம் இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்பத்துல ஜப்பான் அதோட பொருளாதாரத்தையும் நவீனப்படுத்தியது அதாவது அன்றைய எப்படி அமெரிக்காவும் நினைச்சது அங்க இருக்கும் இயற்கை வளங்களை எடுத்தும் மக்களின் உழைப்பை சுரண்டியும் புது வர்த்தக பாதைகளையும் உருவாக்க முடியும்னு ஜப்பானுக்கு இப்படி ஒரு பெரிய லட்சியங்கள் இருந்தாலும் இவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தது இவங்களுக்கு தேவையான இயற்கை வளங்கள் இவங்களுடைய நில கிடைக்கல ஜப்பானின் இந்த லட்சியங்களை நினைவாக்க இவங்களுக்கு அதிக நிலக்கரி இரும்பு மற்றும் குறிப்பா எண்ணெய் தேவைப்பட்டது இது ஜப்பான் ஜப்பான்சர்ஸ் ஒரு மிகப்பெரிய ஆசியாவை உருவாக்குறத பத்தியும் பேசிக்கிட்டு இருந்தாங்க ஜப்பானோட முதல் விரிவாக்கம் அதாவது எக்ஸ்பென்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னுல சைனீஸ் மஞ்சூரியாவை பிடிக்கிறதுல இருந்து ஆரம்பிச்சது மஞ்சூரியா ஜப்பானுக்கு தேவையான பல இயற்கை வளங்களை வச்சிருந்தது மற்றும் ஆசியா கண்டத்துல ஜப்பான் முன்னேற அவங்களுக்கு உறுதியான சக்தியையும் வழங்கியது அடுத்த சில ஆண்டுகள்ல ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு போல சைனாக்குள்ள ஜப்பான் மேற்கொண்டு முன்னேறியதுனால ஜப்பானுக்கும் சீனாவுக்கும் முழுமையான போர் ஆரம்பமானது முதல்ல ஜப்பானுக்கு எல்லாமே தான் நடந்துகிட்டு வந்தது ஜப்பானுக்கு வெற்றிக்கு மேல வெற்றியும் கிடைச்சது சீனாவின் குடிமக்கள் மேல ஜப்பான் செஞ்ச பெரும் அட்டூழியங்கள் சர்வதேச நாடுகளின் கவனத்தை ஈர்க்க ஆரம்பிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு போல ஜப்பான் சீனா போர் திசை மாற ஆரம்பிச்சது அதாவது அதிக சீனர்கள் இந்த போர்ல சண்டை போட்டதுனாலையும் ஜப்பானோட மனித வளம் மற்றும் சப்ளைஸ் குறைய ஆரம்பிச்சதுனாலும் ஜப்பான் அவங்களுக்கு தேவையான வளங்களை வேற இடங்கள்ல தேட ஆரம்பிச்சாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது போல இந்தோனேஷியா மியான்மர் கம்போடியா வியட்நாம் சீனாவின் கிழக்கு பகுதிகள் வட கொரியா தென்கொரியா லாவோஸ் அனைத்தும் ஜப்பானோட பேரரசுக்கு கீழே இருந்தது இதுக்கு நடுவுல பெசிபிக் முழுசாவும் நடக்கும் பிரச்சனைகளை அமெரிக்கா பெரும் கவலையோட பாத்துகிட்டு இருந்தது முதல் உலக போர்ல அமெரிக்கா பங்கேற்றதுக்கு அப்புறம் இனி எந்த பிரச்சனையிலையும் தலையிட போறது இல்லைங்கிற கொள்கையை அமெரிக்கா அதிகாரப்பூர்வமா வச்சிருந்தது அதாவது அவங்களுடைய ஆலிஸ் கூட சேர்ந்து போர் பண்ணவோ யாரோடும் கூட்டணி வைக்கவோ யாருக்கும் உதவி கூட செய்ய மாட்டோம்னு அமெரிக்கா உறுதியா இருந்தாங்க இதுக்கான அதிகாரப்பூர்வமான கொள்கைகளை அமெரிக்கா காங்கிரஸ் உலகுக்கு அறிவித்தது அதே நேரம் உலகம் முழுவதிலும் வன்முறைகளும் நிலையற்ற நிலைமையும் இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் ஹிட்லர் ஒரு பக்கம் ஐரோப்பா முழுசாவும் கைப்பற்ற போர் பண்ணிக்கிட்டு இருந்தார் இன்னொரு பக்கம் ஜப்பான் சீனாவில் அட்டூழியங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தது இது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அமெரிக்காவின் பார்வையை ஈர்த்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு போல அப்போதைய அமெரிக்கன் பிரசிடென்ட் பிராங்க்லின் டி ரூஸ்வெல்ட் ஒரு புது நடுநிலை சட்டத்தை கையெழுத்துட்டார் அதாவது பிரான்சுக்கும் பிரிட்டனுக்கும் ஆயுதங்களை அமெரிக்கா வழங்கும்னு இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னாம் ஆண்டு போல சீனா மற்றும் சோவியத் யூனியனுக்கும் வழங்குவதாக ஒப்பந்தம் செய்யப்பட்டது அமெரிக்கா என்னதான் நடுநிலையாக இருந்தாலும் அமெரிக்கா யாருக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு தெளிவா தெரிஞ்சது ஏன்னா இரண்டாம் உலக போறப்போ ஹிட்லரை எதிர்த்து சண்டை போட்ட ஆலைட் போர்சஸ்ல பிரான்ஸ் பிரிட்டன் சோவியத் யூனியன் மற்றும் சின்ன அளவுல சீனா இருந்தது இன்னொரு ஹிட்லரின் ஜெர்மனி இத்தாலி மற்றும் ஜப்பான் இருந்தது அமெரிக்கா ஆயுதங்களை சப்ளை பண்ணி அவங்க இருக்குன்னு இது மட்டுமில்ல ஜப்பானின் தேவைக்கு அதிகமான எண்ணெய் தேவைப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல ஜப்பானின் எண்ணெய் இறக்குமதியில ஆறு பர்சன்ட் தவிர மத்தது எல்லாம் அதாவது எண்பது பர்சன்ட் எண்ணெய் அமெரிக்கால இருந்தோம் மீதி உள்ள பதினாலு பர்சன்ட் எண்ணெய் டச் ஈஸ்ட் இண்டீஸ்ல இருந்தும் இறக்குமதி செய்யப்பட்டது எண்ணெய் இல்லாம போகிறது சீனாவை கட்டுப்படுத்துறது மட்டுமில்ல இவங்களுடைய மத்த இடங்களை கைப்பற்றும் பிளானுக்கும் பெரிய தடையாக இருக்கும் ஜப்பானுக்கு மத்த இயற்கை வளங்களும் தேவைப்பட்டது ஆனா ஸ்கிராப் மெட்டல் நிலக்கரி இரும்பு ஆகியதெல்லாம் மட்டுமே இவங்களுக்கு கிடைச்சது ஜப்பான் இறக்குமதி செஞ்ச இந்த ரிசோர்ஸ்கள் நிறைவேற்றும் ராணுவத்துக்கு தேவைப்பட்டது மற்றும் இந்த பொருட்கள் எல்லாம் பெரும்பாலும் ஜப்பானுக்கு அமெரிக்கா கிட்ட இருந்து தான் வந்தது இதனாலேயே ஜப்பான் நார்தன் மற்றும் சதர்ன் ஸ்ட்ராட்டஜிஸ் திட்டம் வச்சிருந்தாங்க நார்தர்ன் ஸ்ட்ராட்டஜிய கையால ஜப்பானின் இம்பீரியல் ஆர்மி ஆதரிக்கப்பட்டது இவங்க எண்ணெய் நிலக்கரி மற்றும் இரும்புகளை சீனா மங்கோலியா மற்றும் சைபீரியா போன்ற பகுதிகளிலிருந்து மலாயா மற்றும் டச் ஈஸ்ட் இண்டீஸ் பகுதிகளை கைப்பற்ற முடிவு பண்ணாங்க ஏன்னா இந்த பகுதிகளில் எண்ணெய் மற்றும் ரப்பர் வளம் அதிகமாகவே இருந்தது தெற்க பத்தி ஒரு விஷயம் என்னன்னா இன்னைக்கு இருக்கும் வியட்நாம் மற்றும் கம்போடியா எல்லாம் அந்த காலகட்டத்தில் பிரெஞ்சு இண்டோ சைனான்னு அழைக்கப்பட்டது ஏன்னா இந்த நாடுகள் பிரெஞ்சு பேரரசின் கீழே இருந்தது இப்படி தெற்கு பகுதிகளில் இருக்கும் நாடுகளை பிரிட்டன் மற்றும் பிரான்ஸை எதிர்த்து ஜப்பான் கைப்பற்றியதுனால ஜப்பான் தானாகவே இரண்டாம் உலக போர்ல ஒரு பங்கேற்பாளராக மாறியது மறுபக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் மஞ்சூரியா மற்றும் சீனாவை கட்டுப்படுத்திக்கிட்டு இருந்த ஜப்பானுக்கு சோவியத் யூனியனோட எல்லை பிரச்சனை வந்தது இந்த எல்லை சண்டையில சோவியத் மற்றும் மங்கோலியா படைகள் வெற்றி பெற்றது இந்த தான் பேட்டில் ஆஃப் கால்கின் கோல்டுன்னு சொல்றாங்க இந்த தோல்விக்கு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னாம் ஆண்டு ஏப்ரல் மாசம் ஜப்பான் சோவியத் யூனியனோட நான் ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டது இத பத்தி கூட நான் ரெண்டாம் உலக போர் பார்ட் டூ வீடியோல சொல்லிருப்பேன் உங்களால இப்போ இதை இரண்டாம் உலக போர் வீடியோவோடு கனெக்ட் பண்ண முடியும்னு நம்புறேன் சரி நம்ம இந்த கதைக்கு வருவோம் ஒரு பக்கம் ஜப்பானின் இம்பீரியல் ஆர்மி சீனாவை கட்டுப்பாட்டுல வச்சிருந்தது இன்னொரு பக்கம் ஜப்பானின் இம்பீரியல் நேவி தெற்கு ஆசியாவை தாக்கிக்கிட்டு இருந்தது பெசிபிக் பகுதிகளில் அமெரிக்காவின் விருப்பத்தை அச்சுறுத்தும் வகையில ஜப்பானோட செயல்கள் இருந்ததுனாலையும் ஜப்பான் நாசி ஜெர்மனி மற்றும் இத்தாலி கூட கூட்டணி வச்சிருந்ததுனாலையும் ஜப்பான் மேல பொருளாதார தடையை அமெரிக்கா அறிவிச்சது இதனால ஜப்பானோட ராணுவத்துக்கு தேவையான இரும்பு ஸ்டீல் மற்றும் காப்பர் தடை செய்யப்பட்டது இது எல்லாமே அமெரிக்காவிலிருந்து தான் ஜப்பானுக்கு இறக்குமதி செய்யப்பட்டது ஆனா ஜப்பான் அமெரிக்காவின் இந்த பொருளாதார தடையை பெருசா பொருட்படுத்தல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னுல பிரெஞ்சு இண்டோ சைனா அதாவது இன்றைய கம்போடியா லாவோஸ் மற்றும் வியட்நாம் பகுதிகளை மேலும் ஆக்கிரமித்தது இந்த தடவை அமெரிக்கா இன்னும் வலுவான பதில் அளிச்சது அமெரிக்கால இருந்த ஜப்பானோட எல்லா சொத்துகளையும் அமெரிக்கா முடக்கியது இது ஜப்பான எண்ணெய் வாங்குறத தடுத்தது அமெரிக்கா ஜப்பானுக்கு கொடுக்கும் எண்பது பெர்சன்ட் எண்ணெய் மேலையும் பொருளாதார தடையை விதிச்சுது இதை தொடர்ந்து டச் ஈஸ்ட் இண்டீஸ கட்டுப்படுத்தும் பிரிட்டன் மற்றும் நெதர்லாண்ட்ஸும் ஜப்பான் மேல எண்ணெய் தடைகளை விதிச்சது இதனால ஜப்பான் தன்னுடைய தொண்ணூத்தி நாலு பெர்சன்ட் எண்ணெய் சப்ளைய இழந்தது இப்போ ஜப்பான் பெரிய நெருக்கடியில இருந்தது ஜப்பான் அமெரிக்காவோட சில பேச்சுவார்த்தைகளை நடத்த முயற்சி பண்ணினாங்க ஆனா அமெரிக்கா ஒரு நிபந்தனையின் பேர்ல மட்டுமே ஜப்பானுக்கு எண்ணெய் தருவதாக சொன்னாங்க அது என்னன்னா ஜப்பான் சீனாவிலிருந்து வெளியேறணும் மற்றும் ஜெர்மனி இத்தாலி கூட இருக்கும் கூட்டணியை முறிச்சு கொள்ளணும்னு சொன்னாங்க அமெரிக்காவின் இந்த நிபந்தனை படி நடந்தா ஜப்பான் அரசரின் கிரேட்டர் ஏசிய கனவு இதனால ஜப்பான் அமெரிக்காவின் இந்த எச்சரிக்கையை புறக்கணிச்சு எண்ணெய் பிரச்சனைக்கு வேற வழியை தேட ஆரம்பிச்சது மலேசியா மற்றும் இந்தோனேசியா பகுதிகளில் எண்ணெய் மற்றும் மற்ற ரிசோர்ஸ்கள் எல்லாம் நல்ல உற்பத்தி செய்யறதை ஜப்பான் பார்த்தாங்க இந்த பகுதிகளை கைப்பற்றி அவங்க சொந்த தேவைக்கான எண்ணெயை அவங்களே எடுக்க திட்டமிட்டாங்க இது அமெரிக்கா மேல இருக்கிற டிபெண்டன்சியையும் முடிவுக்கு கொண்டு வரும்னு நம்பினாங்க ஆனா ஜப்பானின் இந்த பிளான்ல ஒரு சிக்கல் இருந்தது நான் ஏற்கனவே சொன்னதை போல இந்தோனேஷியா டச் ஈஸ்ட் இண்டீஸ்னால கட்டுப்படுத்தப்பட்டது அதே மாதிரி மலேசியா பிரிட்டன் கட்டுப்படுத்தப்பட்டது பிரிட்டன் மற்றும் டச் ரெண்டுமே அமெரிக்காவோட ஆலிஸாக இருந்தாங்க ஜப்பான் இந்த ஆலிஸ தாக்கினா அமெரிக்கா தன்னுடைய ஆலிஸ பாதுகாக்க ஜப்பானை தாக்குவாங்கன்னு நினைச்சாங்க அப்படி ஒருவேளை அமெரிக்கா ஜப்பானை தாக்காம இருந்தா ஜப்பான் பிலிப்பீன்ஸையும் கைப்பற்றணும்னு பிளான் பண்ணாங்க அன்றைய காலத்துல பிலிப்பீன்ஸ் அமெரிக்கனால ஆக்கிரமிக்கப்பட்டு அதாவது காலனைசேஷன் பண்ணப்பட்டிருந்தது இருந்தது இந்த பண்ண ஜப்பானுக்கு ஒரே ஒரு தாக்கினா தான் அமெரிக்காவை எதிர்த்து சண்டை போட முடியாது ஏன்னா ஜப்பானை விட அமெரிக்கா அதிக சக்தி வாய்ந்ததாக இருந்தது இதனால அமெரிக்காவை கையால இவங்களை முதல்ல அமைதிப்படுத்தணும்னு திட்டமிட்டது இதன் காரணமா அமெரிக்காவின் இராணுவ தளங்களை ரகசியமாக தாக்க ஜப்பான் திட்டமிட்டது அமெரிக்காவின் போர் கப்பல்கள் மற்றும் போர் விமானங்களை அழிச்சிட்டா அமெரிக்கா அவங்கள தாக்க முடியாது அப்படியே அமெரிக்கா ஜப்பான தாக்கினாலும் அவங்களுடைய ராணுவ தளங்களை கட்டுறதுக்கு முன்னாடி பெசிபிக் கடல்ல பலாயிரம் மைல்கள் பயணிச்சு வர்றதுக்கு முன்னாடி ஜப்பான் முழு ஆசியாவையும் கைப்பற்றிரும் இதுக்கு அப்புறம் அமெரிக்காவோடு பேச்சுவார்த்தை நடத்தி போரை தடுக்கலாம்னு நினைச்சாங்க ஏழு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னாம் அன்று ஜப்பானின் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டது அமெரிக்காவின் பேர் ஹார்பர் மேல ஜப்பானின் கடற்படை முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விமானங்களை அனுப்பி குண்டுகளை வீசி தாக்கியது சுமார் ரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே பத்தொன்பது அமெரிக்கா போர்க்கப்பல்கள் ஆயுதங்கள் போர் விமானங்கள் ரெண்டாயிரத்துக்கு மேலான ராணுவ வீரர்கள் அளிக்கப்பட்டாங்க ஜப்பானின் இந்த பேர் ஹார்பர் தாக்குதல் எதிர்பார்த்ததை போலவே நடந்தது அதே நாளில் சில மணி நேரங்கள்லேயே ஜப்பான் முன்னேறி போய் பிலிப்பீன்ஸை கைப்பற்றியது தாய்லாந்து சில மணி நேரங்கள்லேயே சரணடைஞ்சது குவாம் வேக் ஐலண்ட்ஸ் பிரிட்டிஷின் மலாயா மற்றும் ஹாங்காங் ஆகிய பல பகுதிகள் ஜப்பானின் கட்டுப்பாட்டில் வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டின் ஆரம்பம் போல டச் ஈஸ்ட் இண்டீஸ் பிரிட்டிஷின் பர்மா மற்றும் சிங்கப்பூர் நியூ கினியா சாலமன் தீவுகள் எல்லாம் ஜப்பான் கிட்ட வீழ்ச்சி அடைஞ்சது ஜப்பான் எதிர்பார்த்தது போலவே அமெரிக்கனால பதிலளிக்க முடியல தி கிரேட்டர் ஏசியாங்கிற அவங்களுடைய இலக்கை ஜப்பான் வேகத்தோடும் திறமையோட முடிச்சாங்க புது அவங்க விரும்பிய இயற்கை வளங்களையும் அவங்க பெற்றாங்க ஆனா ஜப்பானுக்கு ஒரு பெரிய ஆபத்து காத்துக்கிட்டு இருந்தது அது அமெரிக்கா அதிகாரப்பூர்வமா ஜப்பான் மேல போர் அறிவிச்சது மற்றும் இரண்டாம் உலக போர்ல அமெரிக்கா பங்கேற்றது இதுக்கப்புறம் பிரிட்டனும் சீனாவும் கூட ஜப்பானுக்கு எதிரா போர் அறிவித்தது அமெரிக்கா தன்னுடைய ராணுவத்தை அனுப்பிய ஜப்பானுக்கு வெற்றி கிடைக்கும் நம்பிக்கை கொஞ்சம் கூட இல்ல அமெரிக்காவின் அணுகுண்டு தாக்குதலுக்கு அப்புறம் இறுதியா செப்டம்பர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி அஞ்சாம் அன்று ஜப்பான் அதிகாரப்பூர்வமா அமெரிக்கா கிட்ட சரணடைஞ்சது ஓகே கைஸ் இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான் ஒன்னாம் உலக போர் ரெண்டாம் உலக போர் பார்ட் ஒன் மற்றும் பார்ட் டூ வீடியோஸ் எல்லாம் பாருங்க நம்ம சேனல்ல அந்த வீடியோஸ் எல்லாம் ஏற்கனவே இருக்கு நீங்க கொடுக்கும் அதிகமான வியூஸ் மற்றும் லைக்ஸை வச்சுதான் இது மாதிரி போர் வீடியோஸை எங்கனால நிறைய செய்ய முடியும் இதே மாதிரி வேட்டனம் போரை பத்தியும் தெரிஞ்சுக்க விருப்பப்படுறீங்களா உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க போன வாரம் கமெண்ட் பண்ண முதல் பத்து பேரை பார்ப்போம் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க அன்டில் தென் ஸ்டே சேஃப் சைனிங் ஆஃப் நன்றி